இந்த எறா பேரு சமா எறாலாம். ரொம்ப குட்டி குட்டியா இருக்கு பாருங்க. நைட்டு சமைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அதனால பக்கத்துல மாமா வீட்டுல போய் கேட்டோம். மாமா வந்து வலைக்கு போயிருக்காராம், வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. வந்ததும் இங்க பாருங்க, இதுல இந்த ப்ரான் வந்து உயிரோட இருக்கா? இங்க பாருங்க காலு. இதை தண்ணியில போடலாம். இது பாரு, தண்ணியில போட்டதும் உயிர் வரும். நாங்க தட்டுல நிறைய கொடுத்தாங்களா, அதை எடுத்தோம். எடுத்துட்டு வந்து தண்ணியில போட்டதும் அது அப்படியே துடிக்குது. இங்க பாருங்க, இதோ ஒண்ணு இருக்கா, எல்லாம் மேயுது அடியில. இங்க பாருங்க, பாஞ்சு வேற விழுகுது. இங்க பாருங்க, இதுக்கெல்லாம் உயிர் இருக்கு. அவங்க இப்பதான் போட்டுக்கு போயிட்டு வராங்க. ஸோ வந்து நாங்க அதை தண்ணியில போட்டு பார்த்தோம். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷா அவங்க ஒரு ஒரு மணி நேரத்துல இந்த பேக் வாட்டர்ல வந்து புடிச்சிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான். இதெல்லாம் மேயுது பாருங்க, இப்படி ஆரஞ்சு கலர்ல சூப்பரா. சிலதெல்லாம் வந்து இறந்து போச்சு, உயிருக்காக போராடி கொண்டு இருக்கு. உயிருக்கு பயந்தவர்களே உட்காருங்கள் மாதிரி. இதெல்லாம் மேல மேல வருது பாருங்க. ஆக்சுவலி இது இந்த உப்பு தண்ணி கலந்த இடத்துல வாழ்ற எறா தான். நல்ல தண்ணியில இது உயிர் வாழாதுன்னு நினைக்கிறேன். உப்பு தண்ணியில தான் இருக்கும். நான் வந்து டேப் வாட்டர்ல புடிச்சு போட்டேன். எப்படி ஜாலியா இருக்குல்ல இது, இந்த விளையாட்டு. ஸோ அது வந்து ஃப்ரீ எறா தான். இது இவ்வளோ உயிரா இருக்கிறதுனால ஃப்ரீசர்ல வச்சிடணும். அதுக்கப்புறமா அடுத்த நாள் எடுத்து அன்ஃப்ரீஸ் பண்ணோம் அப்படின்னா அதை ஈஸியாக உரிக்கலாம். இப்போ இதை குக் பண்ண முடியாது. ஸோ நான் வேற ஏதாவது ரெசிபி செய்யணும். இது பாருங்க, அதை காமிங்க. இது சூப்பராக இருக்கு பாருங்க, மேய்ஞ்சிட்டு அழகா. ஏன் கீழே உட்காந்துருக்க, மேலே வா. இங்கே பாருங்க, அது மோட்ரால், அது ஒன்று மட்டும். லைவ்லி கேட்ச் எறா, லைவ்லி கேட்ச் எறா, காட் எறா, ஏதோ ஒரு எறா விடுங்க. தண்ணியில போட்டதை மறுபடியும் தூக்கலாம். ஆக்சுவலா உயிரோட தண்ணியில இருக்கா, இதை தட்டுல எடுக்கிறதுக்கே எனக்கு கஷ்டமா இருக்கு. ஆனா கடல்ல எவ்வளவு உயிரினங்களை நம்ம இந்த மாதிரி தினம் தினம் பிடிச்சு சாப்பிட்றோம்ல, ஐயோ இதுக்கு உயிர் போதே அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பரிதாபமாக இருக்கிறது. இதை பாருங்க, துடிக்கிறத காமிங்க, தட்டுல கடந்து துடிக்குது பாருங்க. எறா, I am sorry, நாளைக்கு நான் உன்னை குக் பண்ணிடுவேன், என்னை தப்பா நினைக்காதே, தப்பா நினைக்காதே. ஒன்று ஆல்ரெடி புட்டுக்குச்சு. இதை பாருங்க, தட்டில் எடுத்து போட்டோம்ல. வாங்க அப்படியே வாங்க. உயிரோட இருக்கும் எறா கலவை, இது எல்லாத்தையும் ஃப்ரீசரில் வச்சுட்டு நாளைக்கு செஞ்சு சாப்பிடுவோம். டடான்.